அடுத்ததாக தன்ராஜன் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
சார் வணக்கம். இந்த விழாவில் கலந்து கொண்டு தலைமையை ஏற்று நடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய முன்னாள் தலைவர்கள், தற்போது புதிதாக ஆல் இந்தியா motor டிரான்ஸ்போர்ட் காங்கிரஸில் வரலாற்றிலே இல்லாமல் ஒரு ஏஎம்டிசியினுடைய தேர்தலை நடத்தக்கூடிய வாய்ப்பு நம்ம தென்னிந்தியாவுக்கு கிடைச்சிது. அதில் முதல்ல நாம் பெருமைப்பட்டோம். ஆனால் வாய்ப்பு கிடைக்கும்போது, ஏன்னா இதில் கொஞ்சம் சிவம் சுந்தரராஜன் அண்ணா அவர் கொஞ்சம் பொறுத்துக்கணும், ஏன்னா இது கொஞ்சம் அவுட் ஆஃப் சப்ஜெக்டாக இருந்தாலும் இது எத்தனை பேர்த்துக்கு தெரியும் தெரியாது. அதே போல் இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் மிகச்சிறப்பாக எந்த விதமான ஒரு இது இல்லாமல் துல்லியமாக யாரும் செய்யாத அண்ணன் போஸ்ட்டு தான் அத்தனையுமே, தலைவர் உள்பட அத்தனையுமே தன்னுடைய சொந்த திறமையாலையும் அதிகார பலத்தாலும் சொல்ல முடியாது, அன்பாலையும் ஒரு நிகழ்த்தி காட்டினார். அது ஒன்று. இன்னொன்று, ஆல் இந்தியா motor டிரான்ஸ்போர்ட் காங்கிரஸுடைய நிதி நிலைமை எப்படி இருந்ததுன்னு ஒரு சிலருக்கு தெரியாது. என்னை போன்ற ஒரு அவர்கிட்ட தொடர்பு கொள்ளும் போது சரி, முதல்ல நாங்களாம் கிட்டத்தட்ட பத்து இருபது வருஷமாக இருக்கிறோம். ஆல் இந்தியாவுடைய motor டிரான்ஸ்போர்ட் காங்கிரஸுடைய நிதி நிலைமை மிகவும் பின்தங்கி இருந்த நிலையில் நம்முடைய ஃபஸ்ட்டு இது வந்து கேட்டிங்கன்னா சுந்தரராஜன் அவர்கள் சேர்மனாக, நிதி கமிட்டியினுடைய சேர்மனாக அறிவித்து கிட்டத்தட்ட இப்பொழுது இப்போ தான் கேட்டேன், மூணு கோடி ரூபாய் இன்னைக்கு ப்ளஸில் வச்சுருக்கார். அதுக்கு முதல்ல நம்ம ஒரு பாராட்டு தெரிவிக்கணும். அடுத்து அதை விட இந்த தேர்தல் நடக்கும்போது சில சில சலசலப்புகள் இருந்திருக்கலாம். ஆனால் அத்தனையும் திறமையாக செய்து கொடுத்தது மட்டுமல்ல, ஒரு சிலருக்கு நம்ம தேர்தலுடைய கட்டணம் என்னடா இவ்வளோ வச்சிருக்கிறாரே, ஒரு எம்சி மெம்பருக்கு பாஞ்சாயிரம், ஒரு சிலருக்கு இருபத்தி ஐயாயிரம், ரெண்டு லட்ச ரூபா வைஸ் பிரசிடெண்ட்டுக்கு, பிரசிடெண்ட்டுங்களுக்கு அஞ்சு லட்சம், அதாவது நம்ம பிரசிடெண்ட் அஞ்சு லட்ச ரூபா நாமினேஷன் ஃபீ. என்னப்பா இவ்வளோ வச்சிருக்கிறாரே, இவருடைய வாக்கில் அறிவிச்சிட்டாரே நினச்சோம் நான் உள்பட. ஆனால் எண்பது லட்சம் ரூபாய் இன்னைக்கு தேர்தல் மூலம் எந்த விதமான செலவுகளும் இல்லாமல், எந்தவித செலவுகளும் இல்லாமல் எண்பது லட்சம் ரூபாயை நமக்கு இன்னைக்கு ஆல் இந்தியா motor டிரான்ஸ்போர்ட் காங்கிரஸுக்கு தென்னிந்தியாவிலிருந்து அனுப்பப்பட்ட அவர் அந்த எண்பது லட்சம் ரூபாயை நம்ம கொடுத்துருக்காரு. அதுக்கு முதல்ல நம்ம பாராட்டு சொல்லுவோம்.
இதெல்லாம் வந்து நம்ம பாராட்டு, இது எத்தனை பேர்த்துக்கு தெரியும் தெரியாது. இது என்னுடைய கடமை. எனக்கு தெரிஞ்சதை நான் உங்கள் கூட பகிர்ந்துக்கிறதுலையும் எனக்கு நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அதை விட இன்று பிறந்தநாள் கொண்டாடிக்கிட்டு இருக்கிற இந்த பொறுப்பு கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் எங்களுடைய சேலம் மாவட்ட lorry உரிமையாளர் சங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் ஆரம்பிக்கப்பட்டது. அதனுடைய எழுபத்தி ஐ அதாவது இன்னும் சொல்லப்போனால் இந்தியாவிலேயே முதன் முதலில் தோன்றப்பட்ட சங்கம் சேலம் மாவட்ட lorry உரிமையாளர் சங்கம் தான். அது அதனுடைய பவள விழா எழுபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய பவள விழாவில் அவரே அவருக்கே தன்னுடைய பிறந்த நாள் அடுத்த நாள் தான் தெரியும். இருந்தாலும் எங்களுடைய சேலம் மாவட்ட lorry உரிமையாளர் சங்கத்தின் சார்பாக அத்துணை பேரும், அது அல்ல தமிழ்நாட்டிலிருந்து பல்வேறு இடத்துலிருந்தும் நம்முடைய பாஸ்ட் பிரசிடெண்ட் அவர் வந்திருந்தார். அதெல்லாம் வந்து இப்போ இன்றைக்கி வெளியே போயிருந்தாலும் அவரெல்லாம் நம்ம நிச்சயமாக மறக்க முடியாது. அந்த விழாவில் அவரும் வந்து கலந்துக்கிட்டு இன்றைக்கி இருக்கிறதுல ஒரு பாதி பேர்த்தில் அத்தனை பேர் வந்து கலந்து நாங்கள் தான் துவக்கி வச்சோம் இவருடைய பிறந்தநாள் விழாவை. அவருக்கே தெரியாமல் முதன் முதலில் துவக்கி வச்சது நாங்கள் தான், சேலம் மாவட்ட lorry உரிமையாளர் சங்கம் தாங்கிறத ஒரு பெருமையோடு சொல்லிக்கிறோம். இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒன்றரை ஒன்றே முக்கால் வருஷம் ஆகுது. இன்றைக்கி இன்றைக்கும் இந்த விழா அவருடைய பிறந்தநாளை கொண்டாடிட்டு இருக்கிறதுனா துவக்கி வச்ச நாங்கள், அது எங்களுக்கு எங்கள் சங்கத்திற்கு, அதுவும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய சங்கத்திற்கு, சேலம் மாவட்ட சங்கமாக இருந்தாலும் எங்கள் சங்கம் இருந்தாலும் தமிழகத்தினுடைய சங்கம் அன்றைக்கி ஆரம்பித்து வச்சது இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்துக்கிட்டு இருக்குது. நாளைக்கும் நம்முடைய எல்பிஜி தலைவர் சொல்லிட்டு போன மாதிரி நாமக்கல்ல கண்டிப்பாக நாங்கள் நடத்துவோம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்கிறத உண்மையாகவே அது சாதாரண ஒரு நிகழ்வாக நாம் பார்க்க முடியாது. அதுக்காக அவர் நீடூழி வாழ்க என வாழ்த்தி இந்த வாய்ப்புக்கும் நன்றி கூறுகிறேன். எது பிறந்தநாள் வாழ்த்து, அவர் வாழ்த்து சொல்கிறதுக்கு நமக்கு வயசு இல்லை. அவர் வணங்கி இந்த இது தொடரும் என்கிறத தெரிவிச்சுக்கிறேன். அடுத்தது நம்முடைய ஒரு சில கோரிக்கைகள். இன்னைக்கு தான் aimtc பிரசிடென்ட் இல்லை இருந்தாலும் நம்முடைய சேர்மன் அவர் மூலிமா இதை நான் சொல்லி தான் ஆகணும். முதல்ல சுந்தரராஜன் அவர் சொன்ன மாதிரி குறிப்பிட்ட இதை மட்டும் பேசுங்கன்னாரு, அதை மட்டும் நம்ம பேசுறதுக்கு நம்ம வரல. வாழ்த்துறப்ப நம்ம தலைவர்கள்லாம் இருக்கிறாங்க. ஒரு சில கருத்துக்களை நம்முடைய கருத்தாக, தமிழகத்தினுடைய கருத்து அல்லது நம்ம கர்நாடகாவினுடைய கருத்து, இதை நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். நாம் இந்த ஒன்றும் இல்லை, இப்போ ஒரு முதல் கையெழுத்தே நினைக்கிறேன். நம்முடைய ஆல் இண்டியா பிரசிடென்ட் போட்ட கையெழுத்து அனைத்து சங்கங்களுக்கும் உறுப்பு சங்கங்களுக்கெல்லாம் ஒரு த இதை அனுப்பிச்சிருந்தார். என்ன அனுப்பிச்சிருந்தார் உங்களுக்கெல்லாம் தெரியும். இருந்தாலும் அதாவது இப்போ இந்த இருபத்தஞ்சி வருஷம் முப்பது இருபது வருஷம் மாடல்லாம் ஒழிக்க போகிறாங்க நம்மளாம் பயந்துக்கிட்டு இருந்த நேரத்தில், அல்லது ஒழிக்கிறாங்களான்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த நேரத்தில் மோடி மதுரை வந்திருந்தப்போ கூட சொல்லிட்டு போனார், நாங்கள் ஸ்கிராப்பிங் பாலிசி கொண்டு வர போகிறோன்ட்டு. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்திருக்கிற அந்த ஒரு நோட்டிஃபிகேஷனில் நிறைய பேர்த்துக்கு தெரியும், தெரியாத ஒன்று ரெண்டு இருந்தாலும் கருத்தும் கூட்ட சொல்கிறதுல நான் தப்பாக நினைக்கல. அந்த வண்டியை அதாவது ஒரு ஆர்சியை ரினியூவல் பண்ணணும் அப்படின்னா கிட்டத்தட்ட பதின நம்ம காரு டூ வீலர் மட்டும்தான் பண்ணுவோம், lorry பண்ண வேண்டியதில்லை, எஃப்சியே பண்ணிக்கிட்டு இருப்போம். ஆனால் இப்போ வந்திருக்கிற நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அது வந்து பதினஞ்சு வருஷம் வண்டி ஆயிடுச்சுன்னா ஆர்சியை ரினியூவல் பண்ணணும். அதுக்கு கட்டணம் பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரம் ரூபாய். நம்முடைய லாரியை பதினெட்டு வருஷம் கழித்து ஆர்சியை ரினியூவல் பண்ணணும். அதே இருபது வருஷம், அது அஞ்சு வருஷத்துக்கு செல்லும், இருபது வருஷம் ஆயிடுச்சுன்னா முப்பத்தாறாயிரம் ரூபாய் நம்ம லாரியினுடைய ஆர்சியை மட்டும் ரினியூவல் பண்ணுறதுக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா எஃப்சி. எஃப்சிக்கு பொறுத்த வரைக்கும் நம்ம எட்டு வருஷம் வரைக்கும் ரெண்டு ரெண்டு வருஷமாக பண்ணிக்கிட்டு இருப்போம். அதுக்கு சலான் பார்த்தீங்கன்னா எட்நூற்றம்பது ரூபா, அவ்வளோதான். இருபது வருஷம் வண்டியே பண்ணாலும் சரி சலானுங்கிறது எட்நூற்றம்பது ரூபா தான் இருக்குது. ஆனால் புதுசாக வந்திருக்கிற நோட்டிஃபிகேஷனில் இன்னும் ஒரு மாதத்தில் பதில் கொடுக்கணும் அப்படிங்கிற அறிவிப்பு வந்தபோது அதில் வந்து பார்த்திங்கன்னா எட்டு வருஷத்துக்கு அப்புறம் எட்நூற்றம்பது ரூபாங்கிறது ஆயிரத்தி இரநூறு, ஆயிரத்தி அறநூறு, ஆயிரத்தி எட்நூறு இப்படியெல்லாம் போய் பதினஞ்சு வருஷம் வரும்போது பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூபா எஃப்சி சலான் வருஷம் வருஷம் கட்டணுன்ட்டு வந்திருக்கு. அதுக்கப்புறம் பதிமூணு பதினாலுன்னு வருஷம்லாம் வரும்போது இருபதாவது வருடங்கள் வரும்பொழுது பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் எஃப்சி சலான் அது நம்ம கட்டி ஆகணும். அப்போ தான் வண்டி ரெனியூவல் ஆகணும். அதாவது கவர்மெண்ட் வந்து ஸ்கிராப்பிங் பாலிசியை கொண்டுக்கிட்டு வராமல் நாமளே கொண்டு போய் விட்டுக்கிற சூழ்நிலையை உருவாக்கியிருக்காங்க. அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு அறிவிப்பு வந்தது, நம்மளாம் அப்ஜெக்ஷன் பண்ணணும் அப்படிங்கிறது நம்ம நகையில் நோட்டீஸ் நோட்டிஃபிகேஷன் அனுப்பிச்சிருந்தாங்க. அதுக்கு நம்ம ஸ்டேட் ஃபெடரேஷன் வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு அனுப்பிச்சிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஏஎம்டிசியிலிருந்து நம்மளுடைய சங்கம் எல்லாரும் உங்களுடைய கருத்தை பதிவு பண்ணி நம்முடைய அப்ஜெக்ஷனை அங்கே அனுப்புங்க தெரிவிக்கின்ட்டு நம்ம தலைவர் அவர்கள் ஏஎம்டிசியினுடைய புது தலைவர் ஃபஸ்ட்டு கையெழுத்து அதாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அவர் தான் நம்ம அசோசியேஷனுக்கெல்லாம் அனுப்பிச்சிருந்தாங்க. நாங்கள் அதை தமிழ்நாடு பூரா அனுப்பிச்சு கிட்டத்தட்ட ஒரு எழுபது அறுபது எழுபது அசோசியேஷன்லேருந்து மெயிலாக மூலியமாகவும் நம்முடைய கண்டனத்தை அதாவது நிறுத்தி வைக்கும்படி கேட்டுக்கொண்டோம். அது வந்து அறுபது எழுபது அசோசியேஷன் மூலியமாக நம்ம அனுப்பிச்சி வச்சுருக்கிறோம் நம்முடைய கருத்தை. அது ஒன்று. அதுக்கு வந்து முதல் கையெழுத்து அதை வந்து நம்ம aimtc போராடியாக கருத்தை சேர்மன் உட்பட அனைவரும் செஞ்சால் தான் அந்த ஒண்டி சண்டியாக இருக்கிற lorry உரிமையாளர்கள் பாதிக்கப்படாமல் காப்பாற்றப்படுவாருங்கிறத கேட்டுக்கிட்டோம். அடுத்தது toll. ஒரு ரெண்டு நிமிஷம் முடிச்சிடணும். டோலில் பொறுத்த வரைக்கும் நம்ம வண்டி ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சுன்னா டோலில் வந்து இப்போ ஒரு ஆம்புலன்ஸ் போய் ஒரு ரெக்கவரி வேன் கட்டி இழுத்துட்டு வரோம், அதுக்கு toll வாங்கிட்டு இருக்காங்க. அந்த ரெக்கவரி வேனுக்கும் அடிபட்ட வண்டிக்கும் அடிபட்ட வண்டிக்கும் நீங்கள் அந்த டோலை எக்ஸம்ஷன் வாங்கி கொடுக்கணும். இதெல்லாம் அது வண்டியாக அடிபட்டு வருது, அந்த நேரத்தில் அதுக்கும் நீங்கள் வாங்கி கொடுக்கணுங்கிறத கேட்டுக்கிட்டோம். இன்னொன்று இந்த ஜிஎஸ்டி பிரச்சனை. ஜிஎஸ்டி பிரச்சனை பார்த்தீங்கன்னா சமீபத்தில் ஒரு கிருஷ்ணகிரியில் ஒரு lorry கிளீனர் செத்து போயிட்டான். வண்டி பிடிக்கிறாங்க, சாவியெல்லாம் எடுத்துகிட்டு போயிடுறாங்க.
வண்டியெல்லாம் இப்போ சாவியை பிடிங்கிட்டு போயிடுறாங்க. அதில் வந்து அவங்க சாப்பாட்டுக்கு செஞ்சோ இல்லை வெயிலில் நிறுத்தியிருந்தோ ஒரு மூணு நாலு நாள் கழித்து பார்த்தா அவன் செத்துட்டான். அதில் ஒரே ஒரு அமைப்புக்காரங்க என்ன நம்ம அமைப்பில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா போராடி அவனுக்கு ஒரு மூன்றரை லட்ச ரூபா அந்த கில்லருக்கு வாங்கி கொடுத்து வீட்டில் கொடுத்துருக்காங்க. நான் அதுக்கு சொல்லலை. அதனால் இனி இந்த மாதிரி ஜிஎஸ்டியால் நமக்கு ஏதாவது பிரச்சனைன்னு வந்தால் நம்ம சைடில் ஏதாவது ஃபால்ட் இருந்தால் சரி, அல்லது இப்போ இறக்க தரவங்க இறக்குறவங்க இந்த மாதிரி அவங்க தவறு இருந்ததுன்னா வண்டிகளுக்கு எத்தனை நாள் நிற்கிதோ அதுக்கு ஒரு ஆல்ட்டு வாடகை வாங்கிட்டு தான் நம்முடைய இழப்பை அதை வாங்கிட்டு தான் போகணுங்கிறதையும் நம்ம aimtc செஞ்சு கொடுக்கணுங்கிறத கேட்டுக்கிட்டு, இறுதியாக இந்த border check post border check போஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் சமீபத்தில் மகாராஷ்டிராவில் எடுத்திருக்கிறத நம்ம முழு மனதோடு பாராட்டுறோம். அதை போன்று கர்நாடகாவிலும் நமது தமிழகத்திலும் இதை நாம் எடுக்கிறதுக்கு உண்டான முயற்சிகள் கண்டிப்பாக எடுக்கிறோம். இதற்கு நாங்கள் எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளுக்கு உங்களுடைய ஆல் இந்தியா motor டிரான்ஸ்போர்ட் காங்கிரசினுடைய ஒத்துழைப்பை வழங்கி நாங்களும் அதை எடுக்க வழிவகை செய்து கொடுக்க நம்ம கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்வை சிறப்பாக அமைத்து நடத்தி கொண்டிருக்கின்ற அமைந்தகரை லாரி உரிமையாளர் சங்கத்தினுடைய தலைவர் அவர்களுக்கும் நன்றி கூறி இந்த வாய்ப்பை அளித்த உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி அண்ணா. வாழ்த்துறையோடு கோரிக்கை உரையையும் மாற்றிய தன்ராஜ் அண்ணனுக்கு நன்றி. அடுத்ததாக
இந்த விழாவின் கதாநாயகன், நம்மளை எல்லாம் வாழ வைத்துக் கொண்டிருக்கும் தென்னகத்தைச் சேர்ந்த மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய ஜிஆர்எஸ் அவர்களே, aimtc பிரசிடென்ட் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கம். எல்லாம் நிறைய பேர் பேசிகிட்டு இருந்தாங்க. இதில் குறிப்பாக சொல்ல போனீங்கன்னா இப்போ மத்திய பிரதேசத்தில் இருக்கிற அதுபோல் அடுத்த ஒரு கோரிக்கை, எப்படி நமக்கெல்லாம் வந்து இந்த என்பி பர்மிட் வாங்கி கொடுத்தாரோ அவரோட வாழ்நாள் சாதனையாக நான் நினைக்கிறேன். அதை அந்த என்பி பர்மிட்ன்றது வந்து சாதாரண விஷயம் இல்லை. ஓ குறிப்பாக ஒவ்வொரு ஆப்ரேட்டர், சிங்கிள் ஆப்ரேட்டருக்கெலாம் வந்து அது பெரிய பொக்கிஷமாக இன்றைக்கி இருக்குது. அதுக்கு முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேட்டுக்கு ஐயாயிரரூவா நம்ம கட்டணும். நான்லாம் முத முத தொழிலுக்கு வந்தப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேட்டுக்கு ஐயாயிரரூவா கட்டணும். அதை வந்து அவர் தான் முன்னிருந்து அதை வந்து எடுத்து அன்றாட போராட்டம் அவர் அரசாங்கத்தோடு இருந்து அதை வந்து செஞ்சார். அதே மாதிரி இந்த ஒன் டைம் toll, எப்படி ஒன் இந்தியா ஒன் எலெக்ஷன் இதெல்லாம் நிறைய கவர்மெண்ட்டு மோடி கவர்மெண்ட்டில் வந்துட்டு இருக்கு. இதுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டம் வந்து அவர் தலைமையில் அறிவித்து pan India all India strike, அதுக்கெல்லாம் நான் ஒத்துழைப்பு கொடுக்க தயாராக இருக்கிறேன். நான்லாம் ரோட்லேயே நின்று அவர் ஆணையிட்டால் எதையும் செய்கிறதுக்கு நாங்கள்லாம் தயாராக இருக்கிறேன். Not only Pondicherry, Tamil Nadu எந்த இடத்துல வேணாலும் போய் அவர் நின்று சொல்லி சொல்கிற வேலையை நம்ம செய்கிறது தயாராக இருக்கிறோம். One toll, one India one toll அப்படின்ற மாதிரி அவருடைய மூச்சு நிற்கிறதுக்குள்ளே அதை செஞ்சு கொடுக்கணுன்றது இந்த கூட்டத்தின் வாயிலாக அவர் நூறாண்டு வாழணும். அவருடைய கடைசி முயற்சியாக அதை கண்டிப்பாக நம்மளுடைய இண்டஸ்ட்ரிக்காக செஞ்சு கொடுப்பாருன்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி செந்தில் அண்ணா, இவ்வளவு விரைவாக உங்களுடைய உரையை முடித்ததற்கு. அடுத்ததாக கேஜிடிஏ பிரசிடென்ட் பிரகாஷ் பாண்டே அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
எல்லாருக்கும் மாலை வணக்கம். Respected G R Shanmugappaji, President Sabharwal ji and past President Amritlal ji and other dignitaries sitting in the dais. First of all, I would like to thank Yuvraj Anna for having this uh, meeting organized today. Uh, it is very, I mean, it gives immense pleasure. And uh, இப்போ சின்ன ஒரு உதாரணம் நான் I would like to speak on this. இப்போ பார்த்தீங்கன்னா ஐயா வந்து ஜிஆர்எஸ் ஐயா வந்து பல பேரில் வந்து நாங்கெல்லாம் கூப்பிடுறோம். I mean, every state has got his own name. Like சில ஸ்டேட்டில் வந்து டைகரும்போம், சில ஸ்டேட்டில் வந்து லயனுன்னு சொல்லுவாங்க, சில ஸ்டேட் ஸ்டேட்டில் வந்து குருஜின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி எல்லா ஸ்டேட்லேயும் நீங்கள் பார்த்தீங்கன்னா செப்பரேட் செப்பரேட் ஒரு பேரில் கூப்பிடுறது வந்து இவர் தான் முதல் மனிதர். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபிலிம் ஸ்டார்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டாருன்பாங்க, நடிகர் திலகம்னு சொல்லுவாங்க, எல்லாம் அதெல்லாம் ஒவ்வொரு ஒரு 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 பேருக்கு தான் இருக்கும். பட் நம்ம ஐயாவுக்கு வந்து பல பேர் இருக்குது, சரிங்களா? அது ஒரு வந்து இது பிக்கெஸ்ட் அச்சீவ்மெண்ட் நம்ம ட்ரேடில். அது இல்லாமல் நாங்கள்லாம் வந்து நிஜமாகவே கொடுத்து வச்சுருக்கவங்க. ஐயா பாத்தில் வந்து நாங்கள் வந்து அவர் கூட இருந்து நாங்கள் நிறைய வேலையெல்லாம் செய்கிறோம் அவரோட கைடன்ஸில். ஒரு இன்னொரு சின்ன எக்ஸாம்பிள் ஒன்று சொல்கிறேன். ஒரு லாஸ்ட் வீக் வந்து கர்நாடகாவில் ப்ரீ பட்ஜெட் செஷன் ஒன்று நடந்துச்சு. அதில் வந்து எல்லா அசோசியேஷனில் இருக்கிறவங்க எல்லாத்தையும் சீஃப் மினிஸ்டர் பர்சனலாகவே லெட்டர் கூப்பிட்டு லெட்டர் கொடுத்து கூப்பிடுவாங்க. அந்த நேரத்தில் மினிமம் ஒரு இரநூறு இரநூத்தம்பது பேர் இருந்திருக்காங்க அதில் அசோசியேஷனில் எல்லாருமே. ஐயா ஒரு தடவை உள்ளார போன உள்ளார ஸ்டெப்பின் ஆனதுக்கப்புறம் இம்மிடியட்டாக வந்து சிஎம் சித்தராமையா சார் வந்து சண்முகப்பா அவரே பண்ணி ஸ்டார்ட் மாடின்தான். அந்த அளவுக்கு இருக்குது பார்த்தீங்களா? ஐயா உள்ளார வந்தாவே அதை வந்து இம்மிடியட்டாக அந்த மீட்டிங் ஸ்டார்ட் ஆகிற மாதிரி அது. பட் அந்த அளவுக்கு வந்து we have a very strong you know presence of G R S sir. அது இல்லாமல் எல்லாத்துக்கும் உங்களுக்கு தெரியும், அப்துல் கலாம் ஆசாத் சார் வந்து Abdul Kalam past president, late past president, he himself has given a very good wording.
அவங்களெல்லாம் போய் உட்கார சொன்னேன்னு சொல்லேன்.
அதில் நான் ஒரு சின்ன ஒரு பேராகிராஃப் நான் படிக்கணும்னு விரும்புகிறேன். பார்த்தீங்கன்னா அவர் அவர் சொல்கிறாரு, I am happy and privileged to sit by his side to understand further about his dreams. India needs many leaders like Shanmugappaji. This is the word Uh, uttered by Doctor A P J Abdul Kalam, the former president of India. This itself gives a very strong message to our industry. So, I mean, I once again uh, request all that we should be very happy that we have been we have been working with him and for the uh, trade which we have been taking forward. Thank you, thank you, yeah.
அடுத்ததாக இந்த lorry today இதழை வெளியிடுமாறு அண்ணனை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். கொடு கொடுங்க, சீக்கிரம் கொடுங்க. மேலே மேலே.
எங்க சங்கத்துடைய செயலாளர் திரு சத்யாவுடைய பிறந்த நாள் இன்னைக்கு. அதனால் அவர் அந்த புக்கை பெற்றுக்கொள்றாரு.
நன்றி நன்றி.